அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். அதாவது எந்த ஒரு பரிகாரமும் இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அதை நான் செய்து பார்த்துருப்பேன், இல்லை 100 பேருக்கு அதை சொல்லியிருப்பேன். என்கிட்ட நிறையா பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்ட கேள்வி, சார் நகை இருக்குது ஆனால் என்கிட்ட இல்லை, எல்லாமே இதில் இருக்குது, எதில்? பேங்க்கில் இல்லை அடமான கடையில் இருக்குது. சார் வாங்குவோம் சார், 2 நாள் நிற்கிறதே பெரிய விஷயம் சார், நான் போட்டிருக்கேன் பாருங்க, இல்லை ஒன்றும் இல்லை சார், இப்படியெல்லாம் சொல்கிறவாள்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப மனம் வருத்தப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு குரு ஒரு ஜாதகத்தில் பலம் பொருந்தியவராக நல்ல ஸ்தானத்தில் நிற்கும் பொழுது அவர்களுக்கு நகை சேரும். நல்லா கேட்டுக்கோங்க, நகை சேரும். இதுவே ஜாதகத்துல இருக்கு, அந்த வீட்டுல குரு பலன் இல்லை, குருவுடைய ஸ்தானம் கெட்டு போயிடுது, வடக்கு பார்த்த திசையில குபேர மூலை கெட்டு போயிடுது, குபேர மூலை மட்டும் இல்லை ஈசான்ய மூலை கெட்டு போயிடுது, வாயு மூலை கெட்டு போயிடுது, அந்த வீட்டுல எல்லாம் நகை சேர்றது கிடையாது. இது ஒரு அதிசயமா இருக்கும், இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயம் இது. 2 பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. வீட்டில் வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் தங்காம இருக்கிறதுக்கு நிறைய எந்த வீட்டில் துர்வசனம்னு சொல்லுவா, எதிர்மறையான பேச்சுக்கள் பேசுறாலும் அந்த இடத்துல குரு இருக்கிறது கிடையாது. இது ஒண்ணு. நகை தொலைஞ்சு போகும், அப்பவே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதோ ஒரு சின்ன நகை கம்மல் காணாமல் போயிடுத்து, அது காணாமல் போயிடுத்து, இது அப்பவே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பவும் குரு வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். உடனே என்ன பண்ணணும்னா வீட்டில் ஒரு மஞ்சள் தண்ணியை தெளித்து அழகாக தெளிச்சு விட்டணும். அடுத்த பரிகாரம் என்ன பண்ணோம்னா லேசாக குளிக்கும்பொழுது 2 மஞ்சளை போட்டு குளிச்சுடணும். அடுத்தது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு இனிமேல் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிடணும். முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு வந்துடணும். உங்களுடைய வாழும் குரு இருந்தால் அந்த குருவிட்ட போய் தரிசனம் பண்ணணும். எதுவும் இல்லைன்னா முருகப்பெருமான வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஒரு தாம்பாளத்தில் ரெண்டு மஞ்சளை போட்டு காசை போட்டு துளசியை போட்டு கையை வச்சு மகாலட்சுமியை வேண்டி, அதுவும் ஸ்வர்ணலக்ஷ்மியை வேண்டி நகை இருக்கிற இடம் பீரோ இருக்கிற இடத்துல புரோக்ஷணம் பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டோம்னா முதல்ல இந்த நகை போகிறது, நகை அடமான கடைக்கு இருக்கிறது முதல்ல நிற்கும். அதை தவிர இந்த அடமான கடையிலேருந்து முதல்ல இருக்கிறதெல்லாம் மீட்டணும் சார். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் இப்போ சொன்ன விஷயத்தை சரியாக பண்ணாலே போதும், உங்களுக்கு சீக்கிரமாக பணம் சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குருவுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா நகை சம்பத்து கூடி வந்துடும், அந்த நகை சம்பத்து சேரி வந்துடும். அதுதான் சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு சொல்லுவா. இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் இருக்கு. சொர்ணாகர்ஷண பைரவருக்கு எவரொருவர் வாசனை புஷ்பத்தினால மாலை போடுறாளோ அந்த மாலையை சாத்தி அதுலேருந்து 2 புஷ்பத்தை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாளோ அவளுக்கு நகை சேரும்.
இந்த ஒரு விஷயமும் சரி, இன்னும் நிறையா இருக்குது. அது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நகை சேர்றதுக்கு, நகை வந்து தங்கறதுக்கு இது போன்ற ரகசிய பிராயஸ்தங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். சரி சார், அடமான கடையில் ஒரு பக்கம் இருக்கட்டும், நகையே வரலையே, அதுக்கு என்ன பண்ணுறது சார், என்ன அதுக்கு பலம் புரிஞ்சதுதான் ஏதாவது இருக்கா சார் அப்படின்னு கேட்டால், திருப்பியும் நான் சொல்கிறேன், குருவுக்கு பிராயஸ்தம் பண்ணாலே நகை இல்லாத வாளுக்கும் நகை இருந்த அடமானத்தில் இருக்கிற வாளுக்கும் இந்த ஒரு பரிகாரம் போதும், மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். நன்றி, நமஸ்காரங்கள்.